இது போதுமா?
பேசுவோம் பேசுவோம். திரு நாராயணன் திருப்பதி, தேர்தல் களம் எப்படி இருக்கிறது? பாஜகவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேர்தல் களத்திலே நீங்கள் யாரை நேருக்கு நேராக சந்திக்கிறீர்கள்? தலைவர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். களம் உங்களுக்கு சொல்கிற செய்தி என்ன?
நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது மக்களை நேரடியாக சந்தித்து கடந்த பத்து வருடங்களில நாங்கள் புரிந்திருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல பணிகளை மக்களிடையே எடுத்துரைத்து எங்களுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இந்த நாட்டு மக்களுக்கு, ஏழைகளுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, அதே போல விவசாயிகளுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பினருக்கும் நாம் எந்த மாதிரியான மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், அது எப்படியெல்லாம் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்ற இருக்கிறது என்பது உட்பட கடந்த மூன்று ஆண்டு காலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய பல்வேறு சோதனைகளை, இந்த தமிழகம் சந்தித்திருக்கக்கூடிய பல பாதகங்களை நாம் எடுத்துரைத்து மக்களிடையே எடுத்து சொல்லி அதன் மூலம் வாக்கு கேட்போம். இதுல வந்து இதுல போட்டி யாருக்கு அதெல்லாம் அவசியமே இல்லை. நமக்கும் மற்றவர்களும் போட்டின்றதெல்லாம் இல்லை. இது ஒரு தேர்தலுக்கெல்லாம் மக்களிடம் வாக்கு சேகரிப்பது மற்றும் மட்டும் ஒன்றுதான் நம்முடைய குறிக்கோளாக இருக்கும். அது இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது என்ன நடந்திருக்கிறது, அதே போல அவர்களுக்கான பாதகங்கள் என்ன என்பதை சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது. நேரடியாக மக்களிடம் அதை சொல்வோம்.
நல்ல ஆட்சியினுடைய பெருமிதங்களை நாங்கள் எடுத்து சொல்வோம், திட்டங்களை எடுத்து சொல்வோம் சொல்றீங்க. நானூறு இடங்கள் இந்த முறை ஜூன் நான்கில் நானூறு இடங்கள் என்கிற முழக்கத்தையும் நீங்கள் தொடர்ந்து முன்வைப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் பாஜகவிற்கு நானூறு இடங்கள் கிடைக்காது, தனி பெரும்பான்மை கூட கிடைக்காது, மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக மாட்டார், அவரை தோற்கடிக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வது எதிர்க்கட்சிகள் அல்ல, பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிற திரு சுப்பிரமணியம் சாமி இன்றைக்கு செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
சார், அதாவது மதுரைக்கு வந்திருக்கிறாரு சுப்பிரமணிய சாமி, எப்படி பேசுறாரு எல்லாருக்கும் தெரியும். அவர் கூறுவது தவறு என்று மட்டும்தான் நாம் சொல்ல முடியும். நானூறு இடங்களை நாம் பெறுவது உறுதி. அதனால எதிர்கட்சிகள் சொன்னாலும் சரி, யார் சொன்னாலும் அவர்கள் சொல்வது தவறு. அவர்களுடைய ஆசையாகத்தான் இருக்கிறது, அது அவர்களுடைய விருப்பம். பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை பெறக்கூடாது என்பது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நம்மை பொறுத்தவரையில இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டமைப்பு மாற்றங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து மிக அதிகமானது. அதுல அதிக முதலீடு வந்திருக்கிறது, தொழில் வளர்ச்சி பெருகி இருக்கிறது, ஏற்றுமதி பெருகிறது, விவசாயம் உட்பட இவை அனைத்தும் மக்களிடம் சென்று சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அதனால இதுல யார் சொல்லி அவர்களுடைய விருப்பத்தை அவர்கள் சொல்லுது, அவரவர்களுடைய உரிமை, அதனால அவங்க சொல்றாங்க, அவ்வளவுதான்.
அதில் நீங்கள் தொடர்ந்து பாஜக சொல்கிறப்ப இன்னைக்கு ஐந்தாவது பொருளாதார உலகளவில் சக்தி மிக்க நாடாக இருக்கிறது, விரைவில் மூன்றாவது இடத்திற்கு வர இருக்கிறது என்றெல்லாம் சொல்கிறாங்க. விஸ்வகுருவாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் திரு சுப்பிரமணிய சாமி அதில் குறிப்பிட்டு சொல்கிறப்ப இந்திய பொருளாதாரத்துக்கு இந்த ஆட்சியினால் எந்த மேம்பாடும் அடையலை. அண்டை நாடுகளை பொறுத்த வரைக்கும் சீனா இந்தியாவுடைய எல்லையை ஒரு நாலாயிரம் சதுர கிலோமீட்டரை அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். இவர் பிரதமராக மீண்டும் வரக்கூடாது என்றது எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்க, உங்கள் கட்சியை சார்ந்தவரே வைப்பா வைக்கிறார் என்பதுதான் இந்த தேர்தல் நேரத்தில் முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது.
சார், கட்சியில ஒருத்தர் வந்து உறுப்பினரா இருக்கிறாரு, ஆனால் அவர் வந்து எந்த விதமான பொறுப்புலையும் இல்லை. அவர் சொல்வது தவறு என்று தெளிவாக சொல்கிறோம். சீனா நம்மை ஆக்கிரமிக்கவில்லை என்பதை உறுதிபட அதிகாரப்பூர்வமாக நாம் அறிவித்திருக்கிறோம். அப்புறமா இதுல யாராவது ஒருத்தர் வந்து பாம்புக்கு கீரிக்கு சண்டை மாதிரி அப்படியே செஞ்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் அதுக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை, நீங்கள்
இதை நாம் உறுதியாக அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறோம்.
அவர் எந்த பொறுப்புலையும் இல்லைங்கிறீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து மாநிலங்களவை உறுப்பினராக பாஜக தான் அவரை மாநிலங்களவைக்கு அனுப்பி இருக்கிறது. பாஜகவுடைய மாநில இது ஒரு மூத்த தலைவர்கள் ஒருவராக இருக்கிறார் என்று தான் அவர் சொல்கிறார். பாஜக உறுப்பினர் என்று அவரும் சொல்கிறார்.
இல்ல, மகேஸ்வரன் மகேஸ்வரன் அவர் அவர் வந்து சொல்வதை தவறு என்று தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
அவருடைய கருத்து சார்.
இதை விட வேற நம்ம என்ன சொல்ல முடியும்?